ஹலோ மக்களே, welcome back to another video. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாள் முன்னாடி நான் வந்துட்டு அந்த என் ஒய்ஃப் வந்து Cookd அப்படின்ற அந்த வெப்சைட்லேருந்து சில பொருட்கள்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ரீல் போட்டிருந்தேன். ஸோ அது வந்து நான் வந்து குக் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு இன்னொரு வீடியோவாக போடுறேன், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதில் வந்து பிரியாணி, அதுக்கப்புறம் வந்துட்டு மதுரை மட்டன் சிக்கன் சுக்கா மசாலா இதெல்லாம் வந்து இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பிரியாணி பண்ண போகிறதில்ல. ஸோ மதுரை சுக்கா மசாலா இதை போட்டு நம்ம வந்துட்டு சிக்கன் பண்ண போகிறோம், சிக்கன் சுக்கா பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து கேரளா சிக்கன் fry. ஸோ இது ரெண்டு தான் இன்றைக்கி பண்ண போகிறோம், with white rice and egg. So நான் வந்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி ரொம்ப சிம்பிளாக இருக்குது, எப்படி அதாவது இதுலேயே எல்லாமே போட்டிருக்காங்க எப்படி பண்ணணும் எல்லாமே. ஸோ வாங்க பார்ப்போம். அண்ட் மக்களே, கொஞ்சம் வேலை காரணமாக வந்து வந்து என்னால் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வீடியோ போட முடியல. ஸோ மன்னிச்சுக்கோங்க. பட் ஆனால் நான் வந்து ஒரு நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஒரு பெரிய ஒரு இது ஒரு பிளான் ஒன்று வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீக்லேருந்து கண்டினியூஸாக வந்துட்டு ட்ராவல் ஆகும் வரும். வந்துட்டு நெக்ஸ்ட் வீக்லேருந்து ப்ராப்பராக வீடியோஸ் ரெகுலராக வரும் கைஸ். So keep supporting. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஆக்சுவலாக காலையில் வந்துட்டு ஒய்ஃப்ட்ட வீடியோ கால் பண்ணும்போது தெரியாமல் நான் ஸ்டவ்வை வேறு காமிச்சிட்டேன். ஸ்டவ் வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்த கண்டிஷன்னால் இன்றைக்கி ஆக்சுவலாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி தான் வந்துட்டு ஸ்டவ் வந்து ஃபுல்லாக எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க ஃபிட் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா எடுத்து ஸ்டவ்வை ஃபிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன் வாங்க. ஓகே மக்களே, ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடாய், அதுக்கப்புறம் வந்துட்டு தேவையான அளவு சிக்கன், அதுக்கப்புறம் வந்துட்டு சாப்டு ஆனியன்ஸ், இவ்வளோ தான் வந்துட்டு இதில் போட்டிருக்கு இந்த சுக்கா மசாலாவில். இதில் வந்துட்டு எப்படி போட்டிருக்காங்களோ அதே மாதிரி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ஓகே மக்களே, ஸோ அதில் வந்து என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். ஸோ நானும் வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன் கொஞ்சமாக, லைட்டாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்திருக்குமா. சாப்டு ஆனியன்ஸ் அதை போட்டு வதக்க வேண்டியது தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது இது எதுவுமே அவங்க ஆக்சுவலாக சொல்லவே இல்லை, எனக்கும் கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து எண்ணெய் சூடாயிருச்சுன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கறி லீவ்ஸ் வந்துட்டு கருவேப்பிலை இருந்தால் போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க எண்ணெய் சூடானதுக்கப்புறம். பட் நம்மகிட்ட அது இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு நான் இருக்கிறத வச்சு பண்ணலான்னு சொல்லிட்டு ஆனியன்ஸ் இருந்துச்சு. ஸோ அதனால் ஆனியனை போடுவோம்.
ஃபுல்லாகவே நம்ம வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு, அதாவது லோ ஃப்ளேமில் வச்சு தான் குக் பண்ண போகிறோம். எண்ணெய் ரொம்ப கம்மியாக இருக்கோ, கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாமா? மேபி கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணுறேன். ஓரளவுக்கு நல்லா இந்த ஆனியன் வந்துட்டு அந்த என்னது கண்ணாடி பதம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அடுத்து ஆட் பண்ணலாம். கொஞ்சமாக லைட்டாக உப்பு, அவங்க வந்து சொல்லலை, பட் ஸ்டில் நான் வந்துட்டு ஆட் பண்ணுறேன் கொஞ்சம் லைட்டாக சும்மா. ஆக்சுவலாக இது கூட வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு வரமிளகா வந்துட்டு அப்படியே கிள்ளி போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா வரமிளகா வந்து அப்படியே கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ரெண்டு கிள்ளி போட்டுக்கோங்க, அவ்வளோதான் போதும். சும்மா ஒரு டேஸ்ட்டுக்கு அது நல்லாயிருக்கும், ஒரு அது ஒரு மாதிரி டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நான் ஜஸ்ட் ஒரு ரெண்டு மட்டும் போட்டுக்கிட்டேன். ஓகே ரைட், I think இதுக்கு மேலே இதில் ஒன்றும் இல்லை. ஸோ நம்ம வந்து டேரெக்டாக வந்து சிக்கன் ஆட் பண்ணிடுவோம். நம்ம வந்து ஆல்ரெடி வந்துட்டு வாஷ் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு சும்மா அப்படியே மேலோட்டமாக மேரினேட்டை பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை ஆட் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. இது கூடயே இதுதான் வந்துட்டு அந்த மசாலா, அவங்க கொடுத்த குக்குடு மசாலா. அவங்க வந்து என்னென்னா அரை கிலோ சிக்கனுக்கு இந்த ஒரு பேக்கெட் ஃபுல்லாக போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் என்கிட்ட வந்து அரை கிலோ சிக்கன் இல்லை, ஸோ அதனால் வந்துட்டு நான் வந்து கால் கிலோ தான் எடுத்தேன். ஸோ அதனால் நான் வந்து அரை பேக்கெட் போடுறேன். அதை வந்து ஃபுல்லாக நல்லா எல்லாத்துக்கும் போகிற மாதிரி நல்லா அப்படியே இது பண்ணி விட்ருங்க. ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா, இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ண போகிறோம். ஒரு கால் கப்பு தண்ணி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ண போகிறோம் அவங்க சொன்ன மாதிரியே.
இது வந்து ஃபுல்லாகவே லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்க கைஸ். அப்போ தான் வந்துட்டு நல்லா சூப்பராக வந்து வரும் அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க வீடியோவில். ஸோ அதனால் அதே மாதிரி நானும் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். நான் ஃப்ளேமே ஏற்றலை. ஓகே, நல்லா ஓரளவுக்கு இந்த மாதிரி நல்லா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிட்டு இந்த அளவுக்கு வச்சுட்டு நல்லா ஈவனாக எல்லாம் சைட்லலாம் நல்லா இப்படி வந்துட்டு பண்ணி விட்டிங்கன்னா கரெக்டாக அது பாட்டுக்கு வெந்துக்கிட்டு இருக்கும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் அப்படியே விட்டுறணும், ஒன்றுமே கிடையாது. டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் வந்து அப்படியே விட்ருங்க, அது பாட்டுக்கு வேகட்டும். மூடி வச்சுருங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு மூடி நான் இதில் போட்டால் என் ஒய்ஃப் திட்டுவா, அதுக்குன்னு ஒரு மூடி இருக்குது, அதனால் நான் அதையே யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே ரைட், இந்த மாதிரி ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த கேரளா சிக்கன் ஃப்ரை, இதுக்கு வந்து ஒன்றுமே கிடையாது. இதில் வந்து அந்த ஒரு பொடி இருந்துச்சு, அந்த பொடியை வந்துட்டு ஜஸ்ட் மேரினேஷனுக்கு யூஸ் பண்ணி இந்த மாதிரி மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன், அவ்வளோதான். இதை வந்து டேரெக்டாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் முடிஞ்சு கேரளா சிக்கன் ஃப்ரை, அவ்வளோதான் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து இதையும் பண்ணிடலாம் இப்போது. இல்லை இன்னொரு விஷயம், ஆக்சுவலாக வந்துட்டு சாப்பாடு வந்துட்டு நான் வந்து குக்கரில் வைக்க போகிறதில்ல, நான் வந்து வடிக்க போகிறேன். ஸோ நீங்கள்லாம் எப்படி பண்ணுவீங்க? ஃபஸ்ட்டு தண்ணியை விட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இந்த சாப்பாடை போடுவீங்களா, இல்லை நீங்கள் டேரெக்டாக போட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே வடிச்சு எடுத்துருவீங்களா? எப்படி நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை எது ரைட்டு அப்படின்ற மாதிரி எனக்குமே தெரில, தெரிஞ்சால் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை ரெண்டு வகையிலுமே பண்ணலாமா அப்படின்னும் அப்படி இருந்தால் அதையுமே சொல்லுங்கள். ஓகே ரைட், அப்படியே கொட்ட வேண்டியதுதான் இந்த சட்டிக்குள்ளார. ஆக்சுவலாக சிக்கன் வந்துட்டு செமையாக வெந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மசாலா ஸ்மெல்லு வந்து சூப்பராக இருக்குது. குக் ஆகி அந்த சுக்கா ஸ்மெல்லு வருது நிஜமாவே. ம் நல்லா தான் இருக்கும் போலயே. இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி விட்ருவோம், போதும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு வந்துட்டு நான் புளி வந்து இப்போது சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் ஆகட்டும். இது வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகணும். Very low flame, very low ஃப்ளேமில் தான் வந்துட்டு இது ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அது அப்படியே இருக்கட்டும். டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிஞ்சு திறப்போம். சிக்கன் இருக்கிறதுல இது வந்து நான் வந்து ஆல்ரெடி சோறு வந்துட்டு சட்டியில் வச்சுருக்கேன், அது பாட்டுக்கு வெந்துட்டு இருக்கட்டும். இன்னும் இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், இந்த கேரளா ஃப்ரை, அதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போட்டுருவோம். அதையுமே போட்டு எடுத்துடலாம். போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா I think இன்றைக்கி லஞ்ச் வந்து ரெடி. சிக்கன் வந்துட்டு குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. டுவெண்ட்டி மினிட்ஸாக வந்துட்டு மூடி தான் வச்சுருக்கேன். வாங்க திறந்து பார்த்துருவோம். இப்போது கிட்டத்தட்ட டுவெண்ட்டி மினிட்ஸாக இருக்கும், திறந்து பார்த்துருவோமா?
ஓ, ஓரளவுக்கு நல்லாவே வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்கோ, பட் ஆனால் சூப்பராக வந்திருக்கு கைஸ். இன்னும் வேணால் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி பார்த்துக்கலாம். திருப்பியும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் நான். சூப்பராக இருக்குங்க கைஸ். ஆக்சுவலாக செம்ம ஸ்மெல்லெல்லாம் வந்து நல்லாயிருக்கு. பார்க்கலாம். அது மோஸ்ட்லி வெந்துருச்சு. பட்டு கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னு அப்படின்னா, பட் யூஸ்வலாக என்னென்னா நம்ம தேங்காய் அரைச்சி விடுவோம், கொஞ்சம் கிரேவி வேணும். பட் ஆனால் இதில் அதெல்லாம் எதுவுமே சொல்லலை. ஸோ அதான் நானும் பண்ணல. பார்க்கலாம். இல்லை எங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. சூப்பராக. நான் இந்த இந்த கன்சிஸ்டன்சி தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஓரளவுக்கு செமி கிரேவியாக வேறு லெவலில் இருக்குது கைஸ். நான் ஆல்ரெடி வந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் என்னென்னா நாட்டுக்கோழியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இதோட டேஸ்ட் இன்னும் வேறு லெவலில் தூக்கி விடும். பட் இங்கே ஹைதராபாத்தில் நாட்டுக்கோழின்றதே ரொம்ப கஷ்டம் கிடைக்கிறது நான் இருக்கிற ஏரியாவில். அதனால் ப்ராய்லரில் பண்ண வேண்டியதாக இருக்குது. பட் வேறு லெவல் வந்திருக்கு கைஸ். ஏ ரசம் வந்துட்டு இப்போ தான் வந்துட்டு வச்சுருக்கேன். ஸோ அது பாட்டு கொதி வந்துட்டுருக்கு, வரட்டும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த கேரளா சிக்கன் fry வந்துட்டு நம்ம வந்து வறுத்து எடுத்துருவோம். சோறு வந்து ஆல்ரெடி வடித்து வச்சிட்டேன். ஸோ அதனால் அதை ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ நம்ம இதை வந்துட்டு வறுத்து எடுத்துகிட்டு அவ்வளோதான், சாப்பிட வேண்டியது தான். எனக்குமே தெரியல கைஸ், ஒருவேளை நிறைய எண்ணெய் ஊற்றிட்டனோ அப்படின்னு ஒரு ஃபீலாக இருக்குது. சரி போவோம், என்னப்போ, ஏன்னா இருக்கிறது நாலு பீஸ் சிக்கன் தான், அதுக்கு இவ்வளோ எண்ணெயா? சரி போட்டு விடுவோம். ஓகே மக்களே, I think எண்ணெய் வந்துட்டு நல்லா சூடாயிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ போட்டுருவோம். ஆல்ரெடி வந்துட்டு நல்லா மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஒரு இதான இதில் இருக்குது. அப்படியே போட்டு விட்ருவோம் ஒன்று ஒன்றா. இது மட்டும் போடும்போது மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக போடுங்க கைஸ். நானே வந்து புதுசு தான், கொஞ்சம் பயந்துக்கிட்டு தான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா கையை வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுட்டு போடுங்க. ஸோ நைஸ், ஓரளவுக்கு நல்லா வந்துட்டுருக்கு. மக்களே, வேறு லெவலில் லஞ்ச் ப்ரிப்பேர் ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடு, கேரளா சிக்கன் fry, ரசம், அதாவது மிளகு ரசம்னு ஒன்று வச்சேன், அந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆம்லெட்டு, அதுக்கப்புறம் சிக்கன் சுக்கா, ஸோ வாங்க சூப்பராக சாப்பிட்டு சண்டேவை என்ஜாய் பண்ணுவோம் மக்களே. ஸோ நான் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். சூப்பரான ஒரு சண்டே லஞ்ச் வந்துட்டு ரெடி ஆயிருச்சு. நான் போயிட்டு நல்லா சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட போகிறேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணீங்க சண்டே அப்படின்றத காமெண்ட்டில் சொல்லுங்கள். கூடிய விரைவில் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்த வீடியோ வந்து ஒரு ட்ராவல் விலாகாக இருக்க போது சூப்பரான ஒரு லாங் ட்ராவல் வீடியோ ஒன்று பெண்டிங்கில் இருக்குது. நம்ம அதுதான் வந்து கவர் பண்ண போகிறோம். ஓகே மக்களே, bye bye, see you, until then good bye. Subscribe பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக Cookd வந்துட்டு சூப்பராக இருக்குங்க, ஒர்த்து தான். ஒரு வாட்டி நீங்களும் பா வந்து வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ப்ரமோஷன்லாம் கிடையாது, பட் நான் சும்மா வந்து எங்கள் ஒய்ஃப் வந்து ஆர்டர் பண்ணாங்க, அதனால் நான் அதை வச்சு சமைச்சு பார்த்தேன். சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ நீங்களும் வேணும்னா ஒரு வாட்டி ஆர்டர் பண்ணி சமைச்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Karthik.